பிரான்ஸில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கலாம். அது சம்பந்தமான காட்சிகளை சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். அந்த சம்பவத்தை பற்றின சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்றதை விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பிரான்ஸில் வாழ்ந்து வார தமிழ் பேசும் ஒரு பெண் தமிழீழ விடுதலை போராட்டம் சம்பந்தமாகவும் அந்த போராட்டத்தினுடைய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சம்பந்தமாகவும் ஈழ தாய்கள் சம்பந்தமாகவும் நிறைய விமர்சனத்துக்குரிய கருத்துக்களை கடந்த காலங்களில் முன் வச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமான காணொளிகளை இப்போதான் டிக்டாக்ல பார்க்க முடிஞ்சது. இது நீண்ட காலமாகவே நடந்து வர விஷயம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறதையும் பார்க்க முடியுது. ஈழ தாய்மார்களை கொச்சப்படுத்துகிற மாதிரியான சொல்லாடல்கள் அந்த காணொலியை வந்து நான் இதில் பகிர்ந்து கொள்றதுக்கு விரும்பலை. அதில் என்ன சொல்லாங்கன்னு சொல்லி விவரிக்கிறதுக்கும் நான் விரும்பலை. காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கொச்சையான சொற்கள் அந்த பெண்ணால் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தமிழ் மொழியை பயன்படுத்துகிற ஒரு பெண்ண வாயிலிருந்து இந்த மாதிரியான சொற்கள் வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு அவமானமும் கேவலமும் கூட. இப்படியான கருத்துக்களை சொன்ன பெண்ணுக்கு கடுமையான விமர்சனங்கள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த எதிர்கருத்துக்கள் சொன்ன நபர்கள் எல்லாமே டிக்டாக்ல அந்த பெண்ணால் பிளாக் பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு பிறகுதான் அண்மையில் அந்த காணொளி சம்பந்தமான சம்பவம் பிரான்ஸில் ஒரு இடத்துல பதிவானதாக சொல்லப்படுது. ஒரு ரோட்டில் வச்சு கடைக்கு முன்னுக்கு வச்சு அந்த பெண் தாக்கப்பட்டிருக்கிறார். கோபமடைஞ்ச ஆவேசம் அடைஞ்ச ஈழத்தமிழ் இளைஞர்கள் சிலர் அந்த பெண்ணுக்கு அறைகிறதையும் முட்டையை எறிஞ்சி தாக்கி இருக்கிறதையும் கூட அந்த காணொளிகளில் பார்க்க முடியுது. நீங்கள் பெரும்பாலும் அந்த காணொளிகளை பார்த்துருப்பீங்க. ஈழ போராட்டம் சம்பந்தமாகவும் அதனுடைய தாற்பயம் சம்பந்தமாகவும் போதுமான புரிதல் இல்லாத நபர்கள் அதை பற்றி கதைக்கக்கூடாது. அப்படியான நபர்களுக்கு அதை பற்றி கதைக்கிறதுக்கான அருகதை ஒரு வீதம் கூட கிடையாது. ஈழ தாய்மார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி கொச்சைப்படுத்தும் போது அதை கேட்டுக்கொண்டு எல்லாருமே அமைதியாக இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு எதிரில் இருக்கிற ஒருத்தர் ஹிட்லராக இருந்தால் நான் எப்படி காந்தியும் புத்தனாவும் இருக்க முடியும் என்றதுதான் இதில் இருக்கிற ஒரு கேள்வி. பெண்களுக்கு எதிரான வன்முறையை நான் ஆதரிக்கிறேனான்னு கேட்டால் கிடையாது. அந்த பெண் தாக்கப்பட்டது சரியா பிழையான்ற விவாதத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஈழ போராட்டம் சம்பந்தமாக கொச்சைப்படுத்துகிற மாதிரியான அந்த பெருந்தலைவரை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான கருத்துக்களை சொன்ன ஒரு பெண் தாக்கப்பட்டாங்க என்ற மாதிரி தான் இந்த சம்பவத்தை நான் பார்க்கிறேன். அது சம்பந்தமாக சில நேரங்களில் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். எங்களுடைய இனத்துக்காக உயிர் தியாகம் செஞ்ச அந்த போராளிகளை, எங்களுடைய சகோதரர்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான கருத்துக்களை யாராவது சொல்லும் போது இது தமிழர்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம், உயிருக்குயிரா நேசிக்கிற ஒரு விஷயத்தை பற்றி யாராவது இந்த மாதிரி கொச்சைப்படுத்துகிற கருத்துக்களை சொல்லும் போது அமைதியாக அதை எதிர்கொள்ள முடியுமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். எனக்கு உயிருக்குயிராக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி, என்னுடைய தாயை பற்றி யாராவது விமர்சிக்கும் போது நான் பொறுமையாக கேட்டுக்கொண்டு காந்தியா புத்தனா இருந்து கொண்டு போலீஸில் போய் முறைப்பாடு செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பேனான்னு கேட்டால் எடுக்க முடியும். ஆனால் முதல்ல என்னுடைய அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணுற விதம் எப்படி இருக்கும் என்று கேட்டால் இப்படித்தான் இருக்கும். மானம் இருக்கிற எந்த ஒரு தமிழனும் இப்படித்தான் செய்வான். நான் இப்பவும் சொல்றேன், இந்த மாதிரியான வன்முறைகளை நான் கடைசி வரைக்கும் ஆதரிக்கல. ஆனால் இதுதான் சாதாரணமான மனிதர்களுடைய உணர்வு ரீதியான ஒரு வெளிப்பாடு. இந்த பெண்ணுக்கு சகோதரி, நீங்க சில நேரங்களில் இந்த காணொலியை பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு ஈழப் பெண்களுக்கு நடந்த மாதிரியான கொடுமைகள் நடந்திருக்குமா இருந்தா, உங்களுக்கோ உங்களுடைய சகோதரிகளுக்கோ இந்த மாதிரியான கொடுமைகள் நடந்திருந்தா, நீங்க நிர்வாணப்படுத்தப்பட்டிருந்தா, கற்பழிக்கப்பட்டிருந்தா, இந்த மாதிரியான கருத்துக்களை கடைசி வரைக்கும் சொல்ல போறது கிடையாது. ஈழ தாய்மார்களை பற்றி இப்படி கொச்சைப்படுத்த போறது கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் உறவுகளை தொலைச்ச ஆயிரக்கணக்கானவர்கள் பதிலுக்காக காத்திருக்கிறாங்க. என்ன மாதிரியான சகோதரர்கள் தங்களுடைய அண்ணன் இன்றைக்கு வருவானா நாளைக்கு வருவானான்னு சொல்லி ஏக்கத்தோட இன்றைக்கு வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைகளை பறிகொடுத்த தாய்மார், இராணுவத்திட்ட நேரடியாக கைகளில் ஒப்படைச்ச தாய்மார் தங்களுடைய பிள்ளை இன்றைக்கு வரும் நாளைக்கு வரும் என்று சொல்லி ஏக்கத்தோட காத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த தாய்மாரோட உணர்வுகள் உங்களுக்கு விளங்குமா இருந்தா கடைசி வரைக்கும் உங்களோட வாயிலிருந்து இந்த மாதிரியான சொற்கள் வரப்போறது கிடையாது. இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் கதைச்சு போட்டு கடைசியில வந்து பாவாடைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டு நான் ஒரு பெண் எப்படி தாக்க முடியும்னு சொல்லி கேள்வி கேட்கறதெல்லாம் அடி முட்டாள்தனமாக தான் இருக்க முடியுமே தவிர வேற எதுவும் இருக்க முடியாது. பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கிற சகோதரிகளுக்கு நான் சொல்ற விஷயம், இது பெண் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது, தமிழர்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நான் கடைசி வரைக்கும் அந்த வன்முறையை ஆதரிக்கலன்றதை திரும்பவும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த பிரச்சனையில அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் டிக்டாக்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. வாய்க்கு வந்த எதை வேணுமென்றாலும் கதைக்கலாம் என்ற மாதிரியான ஒரு போக்கு தான் இன்றைக்கு டிக்டாக்ல பார்க்க முடியுது. ஒரு சாக்கடையா அந்த சோசியல் மீடியா மாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதில் மிக முக்கியமான பங்கு எங்களுடைய தமிழர்களுக்கு இருக்கு. நாங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. குறிப்பாக நீங்கள் சில நேரங்களில் கோபிக்கலாம், ஆனால் ஈழ தமிழர்களுக்கு இதில் முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இந்தியாவில் டிக்டாக் தடை செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்திய தமிழர்கள் பெரும்பாலும் டிக்டாக் பயன்படுத்துறது கிடையாது. ஈழத்தமிழர்கள் தான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இலங்கையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த டிக்டாக்கை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தமிழர் சம்பந்தமான காட்சிகள் பெரும்பாலும் எப்படி இருக்கும்னு சொன்னால் குழாயடி சண்டைகளாக தான் இருக்கும். தனிப்பட்ட நபருடைய பிரச்சனைகளை பற்றி பொது வழியில கதைக்கிறது, ஒருவருடைய கடந்த காலத்தை பற்றி கதைக்கிறது, ஒருவருடைய குடும்பம் சம்பந்தமான விமர்சனங்களை முன்வைக்கிறது. இன்றைக்கு ஒருத்தர் ஒருவரை பற்றி ஒரு வீடியோ போடுவார், இன்னும் ஒரு சில நிமிஷங்களுக்கு பிறகு அதுக்கு பதில் சொல்லி இன்னும் ஒரு நபர் இன்னும் ஒரு வீடியோவை போடுவார். இதுதான் டிக்டாக் சாக்கடையா மாறி இருக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவானதுக்கும் கூட இந்த டிக்டாக்கை நாங்கள் பயன்படுத்துகிற விதமும் ஒரு காரணம். அதை கிரியேட்டிவாக பயன்படுத்துறதுக்கு, பொழுதுபோக்காக பயன்படுத்துறதுக்கு, ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயமா பயன்படுத்துறதுக்கு எத்தனை பேர் முயற்சி எடுக்கிறாங்கன்னு கேட்டால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாருமே அந்த சாக்கடைக்குள்ளதான் இன்றைக்கு விழுந்திருக்கிறோம். இதுதான் இதில் இருக்கிற ஒரு கசப்பான உண்மையும் கூட. இந்த நிலைமை மாற்றமடையணும்ன்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. என்னன்னு சொன்னால், சில நேரங்களில் வேற யாராவது இந்த காணொளிகளை பார்ப்பாங்களா இருந்தால், ஈழத்தமிழர்களோட சம்பந்தப்படாத வேற நபர்கள் எங்களுடைய மக்கள் டிக்டாக்கை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்ற காணொளிகளை பார்க்கும்போது இதுதானா இவங்களுடைய தரம் என்ற கேள்வி அவங்களுக்கு ஏற்படும். ஒரு காலத்தில் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் பேர் போன ஒரு இனம், மானத்துக்காக போராடின இனத்தினுடைய மானம் அன்றைக்கு காத்துல பறந்து கொண்டிருக்குன்னு சொன்னால், டிக்டாக்கை ஈழத்தமிழர்கள் பயன்படுத்துகிற விதமும் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாம். பிரான்ஸில் நடந்திருக்கிற இந்த சம்பவம் ஒரு கசப்பான சம்பவம். பெண்களுக்கு எதிரான வன்முறையை நான் கடைசி வரைக்கும் ஆதரிக்கவும் இல்லை. அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட. ஆனால் ஒருவருடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாரும் தலையிடக்கூடாது. உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குமா இருந்தால் அதை நாகரீகமாக முன்வைக்கிறது தான் சரியானதாக இருக்கும். சில நேரங்களில் இந்த போராட்டத்துக்கான அடிப்படையான காரணம் தெரியாத நபர்கள் அந்த போராட்டத்தை விமர்சிக்கிறது உண்டு. கடந்த காலங்களிலையும் இப்படியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சிச்சிருக்கிறாங்க. சிலர் விமர்சிக்கலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆயுத போராட்டத்தோட உடன்படாத எத்தனையோ ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. எனக்கு ஆயுத போராட்டம் பிடிக்காது, நான் காந்தி வழியை பின்பற்றுற ஒரு நபர், மகாத்மா காந்தி தான் என்னுடைய வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளும் தனிப்பட்ட தனிநபர்களும் கூட இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கு, அந்த கருத்தை முன்வைக்கிறதுக்கு நாகரிகம்ன்றது மிக முக்கியமானது. அந்த நாகரிகம் கடைபிடிக்கப்படாட்டி இந்த மாதிரியான கசப்பான சம்பவங்கள் நடக்கிறத தவிர்க்க முடியாது. கொலைன்றது குற்றம்தான், ஆனால் தற்காப்புக்காக செய்யப்படுற கொலைகள் சில நேரங்களில் நியாயப்படுத்தப்படுறதும் உண்டுன்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.